இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. மேக்ஸ்வெல் ரிலீஸ் பண்ணது வந்து பெரிய ஷாக் இல்லை. ஏன்னா அவருடைய performance is getting bad to worse, நான் போன வாட்டி சொன்ன மாதிரி. பட் இங்கிலீஷே ரிலீஸ் பண்ணது பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு என்னமோ ரிக்கி பாண்டிங் பர்சனலாக அவர் ரெண்டு பேர் மேலேயும் கோவப்பட்டிருக்காருன்னு தோன்றது. முகமது ஷாமி ஜென்ரலாகவே T20யில் is not a great performer. Like white ball கிரிக்கெட்டில் இது மாதிரி 50 ஓவர் பேசிஸ் மேட்சோ டெஸ்ட் மேட்சிலோ இருக்கிற அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் T20யில் கிடையாது. அது தவிர age 34 plus and fitness. Mohammed Shami still wicket taker even in T20. ஏன்னா is experienced bowler, is a skilful bowler.
Okay sir.
அவரால் டெஃபினட்டாக இன்னைக்கும் கேமை ஜெயிச்சு கொடுக்க முடியும். அசலங்கா அவர் ரிலீஸ் பண்ணது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக தோன்றது. Asalanka is a good bowler. அவருக்கும் அதே சேம் ப்ராப்ளம், ஃபிட்னஸ் தான் அவருக்கும். ஒரு எய்மோட தான் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்க சொன்னீங்களே, ரவீந்திர ஜடேஜா ஒரு left arm spinner, most senior most cricketer இந்த IPL, and Sam Curran is also experienced allrounder. RR எப்பவுமே யங் கிரிக்கெட்டர்ஸ் என்கரேஜ் பண்றவங்க. Possibly Ravindra Jadeja is also captain option, captain இது என்ன maybe ending the IPL even as a captain is another ஆம்பிஷனா இருக்கலாம் ரவீந்திர ஜடேஜா. அது ஃபுல்ஃபில் ஆயிடும் தான் தோன்றது எனக்கு.
பார்க்கும்போது
ஜாம்பா ரிலீஸ் பண்ணது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கு. Zampa is still a match winner in T20. அவருக்கு வந்து ஒன்றும் இன்ஜுரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தது கிடையாது. ஏதாவது தெரியல, அவங்களுக்கு செட் ஆகலையா, ஒரு ஆட்டிடியூட்ல ப்ராப்ளமா என்னன்னு தெரியல.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா CSK, KKR and then RCB, MI பற்றின ரிவ்யூஸ் எல்லாமே பேசினோம். அதாவது ரிட்டைன் லிஸ்ட் ரிவ்யூ, இதர டீம்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது பஞ்சாப் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரன்னர்ஸ் அப்பாக வந்திருந்தாங்க. பட் அவங்களுடைய அந்த ரிலீஸ் லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பக்குன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு முக்கியமான பேர், அஞ்சு பேர் கிட்ட பண்ணியிருக்காங்க, அஞ்சாறு பேர் கிட்ட பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ரெண்டு பேர் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து மேக்ஸ்வெல், இன்னொன்று வந்து ஜாஷ் இங்கிலீஷ். ரெண்டு ஆஸ்திரேலியானா ரிக்கி பாண்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. மேக்ஸ்வெல் ரிலீஸ் பண்ணது வந்து பெரிய ஷாக் இல்லை. ஏன்னா அவருடைய performance is getting bad to worse, நான் போன வாட்டி சொன்ன மாதிரி. பட் இங்கிலீஷே ரிலீஸ் பண்ணது பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு என்னமோ ரிக்கி பாண்டிங் பர்சனலாக அவர் ரெண்டு பேர் மேலேயும் கோவப்பட்டிருக்காருன்னு தோன்றது.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து ஆஸ் அ கோச் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி ரெண்டு தன்னோட ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர்ஸ், அங்கே ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி மேனேஜ்மெண்ட்டுக்கு அவருடைய பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஹையர் பண்ணியிருப்பார்.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஸில் they have let down the team.
ஃபைனல்ஸ். S.
இவர் வந்து மேக்ஸ்வெல் டோட்டல் ஃபெயிலியர், அது it's a different issue. But இவர் வந்து கிரிட்டிக்கலாக இருக்கிற கேம் எதுலுமே சரியா ஆடலை. இவர் வெரி பேட்சி ஃபார்ம் தான்.
ம்.
இவரும் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் இல்லை இவர் இங்கிலீஷ். அதனால கோவத்திலேயே அவர் வந்து அப்படி தள்ளி விட்டுருக்காரோன்னு என்னுடைய feeling. It happens sometime. Expectation ரொம்ப அதிகமாக இருக்குச்சே, ஃபெயிலியர் ஆனால் அது வந்து சாதாரண ஃபெயிலியர் கூட பெரிய ஃபெயிலியர் மாதிரி தெரியும். அந்த லெவலில் தான் இங்கிலீஷ் அடிபட்டிருக்காருன்னு எனக்கு தோன்றது தான். ரிக்கி பாண்டிங் அப்படி தான் இருந்திருப்பார். ஏன்னா அவர் அவர் மாதிரி நேச்சர் தான். அவர் டெம்பர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அஜிடேட்டிவாக இருப்பார், எப்பவுமே ப்ரோ ஆக்டிவாக இருப்பார். எல்லாத்துலேயுமே அவர் வந்து அவரால் சும்மாவே இருக்க முடியாது. அதே மாதிரி கிரிக்கெட்டர்.
ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இங்கிலீஷ் மேல அவரை வச்சிருந்த பிலீஃப் வந்து அதிகமாவே இருந்துச்சு.
அதான் நான் சொல்கிறேன், எக்ஸ்பெக்டேஷன் வெரி ஹையா.
அதான் அதே போல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவர் தான் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னா, is not available for this season அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மேபி அது கான்டெக்ட் வந்து வேறையா கூட இருந்திருக்கலாம். பட் அது வெளியில போகும்போது பஞ்சாப் ரிலீஸ் பண்ணதுக்கு ரீசன் வந்து அப்படிதாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அவருக்கு ஆக்ஷன் அதில் கூட பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம்னு தான் தோணுது. இப்போ அவங்களது ஸ்லாட்ஸ் ரிமைனிங் பார்த்தோன்னா ஒரு 4 பிளேயர் தான் இருக்கு, 4 ஸ்லாட்ஸ் தான் இருக்கு, அதில் 2 ஓவர்சீஸ். பட் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது ஆல்ரெடி 11s அவங்களுக்கு ஃபிட்டினா தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, அதான் போன வாட்டி 11 ஃபிஃப்டினான டீம் தான், எக்ஸப்ட் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல்லும் போன வாட்டி நிறைய மேட்ச் ஆடலன்னு நினைக்கிறேன். கடைசியிலலாம் ரெகுலராக ட்ராப் பண்ணியிருந்தாங்க கடைசி 2-3 மேட்ச். ஸோ அதில் தான் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்குது. ரன்னர்ஸ் அப் வந்தவங்க, அதனால அந்த டீமை வந்து ஓவராலாக அப்படியே ரீட்டைன் பண்ணுறது தான் கரெக்டான மூவ். அதுதான் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஒருவேளை ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அவங்களுக்கு பிரப்சிம்ரன் சிங் அவர் தான்.
ப்ராப்ஷன்.
அவரோட ஃபாரின்ல இன்னொரு பேக்கப்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்கலாமோ, வேற வேணுமோ, அதை இந்த ஆப்ஷனில் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ
அதர்வைஸ் இங்கிலீஷ் இல்லைனாலும் ஓவனுக்கு சான்சஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்களா சார்?
ஆமாம், அது மாதிரி சான்சஸ் இருக்குது டெஃபினட்டாக.
மிச்சல் ஓவனுக்கு.
ஸோ ஓவரால் அவங்களுக்கு வந்து பெரிய ஆப்ஷனில் வந்து பெரிய பிஸியாக இருக்கிற டைம் எல்லாம் மாதிரி தெரியல எனக்கு. அவங்களுடைய activeness in the auction will not be that great because it is mostly players of settle, only 5-6 players தான் சார்ட் அவுட் செட் பண்ணணும். அதை வந்து அந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு தான் பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து ஈவன் அவர் மேக்ஸ்வெல்ல விட்டுருங்க, பட் இங்கிலீஷை வந்து திருப்பி மச் சீப்பர் காஸ்ட்டில் வந்து ஆப்ஷனில் எடுக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
Okay sir.
அப்போ வந்து அது அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் அவருக்கு. அதே டீமுக்கு வந்து நம்ம ட்ராப் ஆகி திருப்பி வந்திருக்கோம், அதனால பர்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு ப்ரொவொகேஷன் இருக்கும். அதுக்கோசரமும் பண்ணுவார். ரிக்கி பாண்டிங்லாம் அது மாதிரி பண்ணக்கூடியவர் தான் வரலாம்.
Okay sir. அதே போல் எல்எஸ்ஜி பார்த்தோம்னா ஒரு பிளேயரை வந்து ட்ரேட் இன் பண்ணியிருக்காங்க, லைக் அர்ஜுன் டெண்டுல்கரை ட்ரேட் அவுட் வந்துட்டு இவரை பண்ணியிருக்காங்க, சதுல் தாக்கூரை பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா டேவிட் மில்லரு, ஹங்ரேக்கரு, அப்புறம் சமர் ஜோசப், ரவி பிஷ்னாய், இவங்கெல்லாம் அதில் மேஜராக பார்த்தோம்னா டேவிட் மில்லர், ரவி பிஷ்னாய்லாம் ஒரு மேஜர் ரிலீஸ் தான் எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும்.
அதுதான், அது ரெண்டு தான், இது ரெண்டு பேர் தான் ரொம்ப குரூஷியல் ரிலீஸு. எப்படி அதுவும் பிஷ்னா எப்படி விட்டாங்கன்னு தெரியல அவங்க. ஒருவேளை அவங்க வந்து அதான் எதிர்பார்ப்பு நிறைய இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் பிஷ்னா மேலே. பிஷ்னாயை they would have seen him as a match winner, game சேஞ்சராக பார்த்துருப்பாங்க அவர் ஸ்பின்னிங் ஆப்ஷனில். அதுக்கு அவர் அவருடைய அந்த லெவலுக்கு வரல அவர். அதனால விட்டுட்டு பிடிக்கலாம், வேற யாராவது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதே போல இப்போ அவங்களுடைய பேஸ் பவுலிங் செட்டப்பையும் வந்துட்டு கொஞ்சம் ஹை பண்ணியிருக்காங்க. முகமது ஷமி ட்ரேட் இன் பண்ணியிருக்காங்க ஃப்ரம் SRH. அதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
முகமது ஷாமி ஜென்ரலாகவே T20யில் is not a great performer. Like white ball கிரிக்கெட்டில் இது மாதிரி 50 ஓவர் பேசிஸ் மேட்சோ டெஸ்ட் மேட்சிலோ இருக்கிற அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் T20யில் கிடையாது. அது தவிர age 34+ and fitness. So it's always a கேள்விக்குறி அவருக்கு ஃபிட்னஸில். அந்த நேரத்தில் ஒருவேளை முகமது ஷாமியை கரெக்டாக என்ன மாதிரி ஸ்லாட்டில் ஒரு லிமிட்டடாக ஒரு குரூஷியல் மேட்சஸில் ரெஸ்ட் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து அவரோட யூஸ் பண்ணலாங்கிற ஒரு பிளான்ல எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வேணும் அதே மாதிரி ஒரு பெனிட்ரேட்டிவ் பவுலர் வேணும். All said and done, Mohammed Shami still wicket taker even in T20. He may leak runs, but ஒரு 4 ஓவர் 40 ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்தாருன்னா அது டீமுக்கு பெனிஃபிட் தானே. அந்த ஆங்கிள் எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு தோன்றது. ஸோ முகமது ஷாமி ஒருவேளை இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கலாம். கடைசி எண்ட் ஆஃப் his கரியர்ல லாஸ்ட் 2 இயர்ஸ் எல்எஸ்ஜியில் ஆடி ஒரு வேளை ரெட் T20யில் ஒரு புது பரிமாணத்தில் வரலாம் அப்படின்னு தான் தோன்றது எனக்கு. ஏன்னா is experienced bowler, is a skillful bowler.
ஓகே சார்.
இன்னும் அவருக்கு பேஸ் இருக்கு. ஃபிட்னஸ் தான். ஃபிட்னஸ் அவர் நல்லா மெயின்டைன் பண்ணார்னா அவரால் டெஃபினட்டா இன்னைக்கும் கேமை ஜெயிச்சு கொடுக்க முடியும்.
அடுத்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் சிஎஸ்கே கூட ட்ரேட் பண்ணாங்க. சஞ்சு சாம்சன்கிற அவங்களுடைய கேப்டனை வந்துட்டு, ஃபார்மர் கேப்டனை வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கேருந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆளை லைக் ரவீந்திர ஜடேஜா அண்ட் சாம் கரன் வந்து ட்ரேட் இன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க ரிலீஸ் பண்ண பிளேயர்ஸோட லிஸ்ட்லாம் பார்த்தோம்னா நிதிஷ் ராணாவையும் வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க டிசி கூட. இப்போ ஆகாஷ் மத்வால், அசோக் சர்மா, அப்புறம் ஃபரூக்கி, குமார் கார்த்திகேயா, அப்புறம் ரெண்டு ஓவர்சீஸ் பவுலர்ஸ் லைக் மகேஷ் தீக்ஷனா, வனிந்து ஹசரங்கா, அவங்களுடைய அந்த ஸ்பின் டென்னு வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஹசரங்கா அவர் ரிலீஸ் பண்ணது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக தோன்றது. Hasaranga is a good bowler. அவருக்கும் அதே சேம் ப்ராப்ளம், ஃபிட்னஸ் தான் அவருக்கும். ஒரு சீசன்ல ஃபுல் சீசன் விஸ்டாண்ட் பண்ற மாதிரி எந்த சீசன்லையும் இருந்தது கிடையாது.
இல்ல,
சில சீசனை கம்ப்ளீட்டா மிஸ்ஸும் பண்ணிருக்காரு அவரு.
ஆல் ஓவர் the world இருக்கிற எல்லா லீக்லயும் ஆடிட்டு இருக்காங்க. அது மேபி ரீசன்ஸா கூட இருக்கலாமா?
அதான் அதனால தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இதே மாதிரி அவர் வந்து ஃபிட்னஸ் அவரால் மெயின்டைன் பண்ண முடியல, அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து மூணு மேட்ச் நாலு மேட்ச் தான் யூஸ் பண்ண முடியுதுன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த டீம் டெஃபினட்டா அவரை வந்து இதுதான் பண்ணுவாங்க. But is a quality bowler. அவரு ஜாம்பாலாம் ரெண்டு குட் லெக் ஸ்பின்னர்ஸ் ரிலீஸ் லிஸ்ட்ல இருக்கிற இப்போ அது நான் கூட நம்ம சிஎஸ்கே பேச சொன்னா இவரை கூட ட்ரை பண்ணலாம். அவர் ஒரு வேளை ஜாம்பா முடியலன்னா இவர் ரெண்டு பேரும், பட் ரெண்டு பேரும் லெக் ஸ்பின்னர்ஸ். பட் ஹசரங்கா ரிலீஸ் கொஞ்சம் சர்ப்ரைஸ். அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபிட்னஸ் இஷ்யூல தான் ட்ராப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரெண்டு ஸ்பின்னரை ட்ராப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஸ்பின்னர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இன்னும் அதுவும் அவரும் ஸ்பின்னர் அவரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அண்ட் ஆல்சோ கார்த்திகேய.
அதனால எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க ஆக்ஷன்.
ரவீந்திர இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த ஸ்குவாட்ல ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னரா இருக்காரு. அதே போல இந்த ஸ்குவாட்ல ஃபுல்லா பார்த்தோம்னா டொனவன் ஃபெரரா இப்போ நம்ம டிஎஸ்கேக்கெலாம் வந்துட்டு, அதாவது டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்க்குலாம் வந்து நல்லா மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தால அவர் டிசிலேருந்து ட்ரேட் இன் பண்ணியிருக்காங்க.
அது அவர் வந்து ஐபிஎல் இன்னும் ஆடல அவர்.
ஆமா.
ஸோ ஐபிஎல் ஆடாத ஒரு நமக்கு வந்து அவர் டேலண்ட்ஸ் யாரும் டைரக்டா நமக்கு யாருக்கும் தெரியாத ஒரு டேலண்ட்டு. அவங்க ஒரு ஒரு விஷயத்தை ஒரு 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 எய்மோட தான் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்க சொன்னீங்களே, ரவீந்திர ஜடேஜா ஒரு left arm spinner, most senior most cricketer இந்த IPL, and Sam Curran is also experienced allrounder. உங்களுக்கு ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி exactly opposite to CSK thinking அவங்களது.
ம் ம் ம்
நம்ம வந்து சீனியர் கிரிக்கெட்டராக இருந்தாலும் சரி, ஏஜ் இவங்களாம் சரி, ட்ராப் பண்ணி யங் கிரிக்கெட்டர்ஸ் எடுக்கலாங்கிற ஒரு மூளை. ஏற்கனவே யங் கிரிக்கெட்டர் லைக் ஆயுஷ் மாத்தியாலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம், பட்டேல், பாட்டீல் அதெல்லாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆர்ஆர் எப்பவுமே யங் கிரிக்கெட்டர்ஸ் என்கரேஜ் பண்றவங்க.
ம்
அந்த காலத்துல இருந்து சரி, ரவீந்திர ஜடேஜா அண்டர் 19 போது இருந்து எடுத்து என்கரேஜ் பண்ணிச்சும் சரி, சஞ்சு சாம்சன் எங்க எடுத்தாலும் சரி, இப்போ கூட இந்த சூரியவன்ஷி அவரு 14 வயசுல எடுத்தாலும் சரி, அவங்க வந்து they always encourage young talent, very young talent.
சாம்சன்னே சொல்லலாமே சார். ம்
But இந்த வாட்டி அதுவும் ட்ரேடிங்லயே they have gone in for two experienced cricketers. So அவங்களுடைய திங்கிங்லேயும் ஷிஃப்ட் ஆகுது, பிளானிங்கும் ஷிஃப்ட் ஆகுது.
ம்
ஸோ ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு மாதிரி டெஃபினட்டாக they show their change in their attitude, change in their approach. So அதனால இவங்க வந்து they gone in for two young experienced cricketers in trading. Possibly Ravindra Jadeja is also captain option, captain இது என்ன, probably he would like to end the career with the same team which he started in the IPL. Maybe ending the IPL even as a captain is another ambition இருக்கலாம் ரவீந்திர ஜடேஜா. அது ஃபுல்ஃபில் ஆயிடும் தான் தோன்றது எனக்கு.
அதே போல் எஸ்ஆர்ஹெச்சோட அந்த ரிலீஸ்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், லாஸ்ட் சீசன் வந்து அவங்க ஒரு சில பேரை வந்து பை பண்ணாங்க. பட் ஆனால் அவங்க பெருசாக வந்து சோபிக்கல. இப்போ முகமது ஷமியை எடுத்துக்கலாம். அண்ட் then பார்த்தோன்னா இப்போ இது சிம்ரஜித் சிங், இந்த மாதிரியான ஆட்கள், ராகுல் சகார், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒன்றும் பெருசாக சோபிக்கல. அதில் ஷமியை வந்துட்டு ட்ரேடிங் பண்ணிட்டாங்க, லைக் எல்எஸ்ஜி கூட பண்ணிட்டாங்க. இப்போ ரிலீஸ் அவங்களது பார்த்தோன்னா சச்சின் பேபி, அபினவ் மனோகர், முல்டரு, ஜாம்பா, அப்புறம் சிம்ரஜித் சிங், ராகுல் சகார், இந்த மாதிரியான இதனால அவங்களுக்கு வந்து ஒரு காஸ்ட்லி மிஸ்னு பெருசா எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல எஸ்ஆர்ஹெச்சோடைய அந்த ரிலீஸ் எல்லாம் பார்க்கும்போது.
ஜாம்பா ரிலீஸ் பண்ணது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கு. Zampa is still a match winner in T20, still a good bowler, not very old also, very fit cricketer. அவருக்கு வந்து ஒன்றும் இன்ஜுரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தது கிடையாது. ஏதாவது தெரியல, அவங்களுக்கு செட் ஆகலையா, ஒரு ஆட்டிடியூட்ல ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. அதை தவிர மீதி எந்த ரிலீஸ்லையும் ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை, இன்க்ளூடிங் முகமது ஷாமி. முகமது ஷாமி அவங்க அதிக எதிர்பார்த்தோட போன வருஷம் எடுத்தாங்க. அவர் வந்து கமின்ஸோட சேர்ந்து நல்ல பேரா, நல்ல காம்பினேஷன் நல்லா வரும்னு நினைச்சாங்க. அவரால் பர்ஃபார்மே பண்ண முடியல முகமது ஷாமியால. அதான் இதை மாதிரி ப்ராப்ளம் தான். முகமது ஷாமி மாதிரி கிரிக்கெட்டர் இப்போ எல்எஸ்ஜி போயிருக்காரு, எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அவர்கிட்ட.
இல்ல, இப்போ ஜாம்பா வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஓவர்சீஸ்ல இருக்கும்போது ஆல்ரெடி அங்க செட்டுன்னா 3 பேர் இருக்காங்க. டிராவிஸ் ஹெட்டு இருக்காங்க, அதே போல பேட் கமின்ஸ், கிளாசன், இந்த 3 பேரை நீங்க இது பண்ணவே முடியாது.
கிளாசன். அதனால தான் அதை இது பண்ணிட்டாங்க போல இருக்கும்.
மேபி ஜாம்பாக்கு பதிலாக இன்னொரு ஸ்பின்னர் கூட நம்ம ஓவர்சீஸ் இல்லாம ஒரு இந்தியன் குவாலிட்டியில எடுத்துக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம்ல சார்.
அதாவது ஸ்பின்னர் பொறுத்த வரைக்கும் நிறைய பிளேயர் இது ஃபாரின் பிளேயர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய டீம் ஸ்பின்னர்ஸ் ரிலீஸ் பண்ணாலும் எனக்கு என்ன தோன்றது, நிறைய young unknown talents of Indian spinners maybe available for auction தோன்றுறது. நமக்கு தெரியல, சில பேர் நிறைய பேர் இருப்பாங்க, ஏற்கனவே இருந்திருப்பாங்க, யங் பிளேயர் ஸ்பாட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இப்போ வந்து அட்லீஸ்ட் ஸ்குவாட்ல கொண்டு வந்து 11லயே ட்ரை பண்ற அளவுக்கு சான்ஸ் வரதுக்கு இருக்கு. இது ஒரு great opportunity for Indian bowlers, Indian young bowlers.
ஆமா, அப்படிதான் இருக்குது. நிறைய பார்க்கும்போது இப்போ ஓவர்சீஸ்ல பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு அப்படி போறதா இருந்தாலும் ஓவர்சீஸ்ல ஒரு ஜென்யூன் ஃபாஸ்ட் பவுலர் போற மாதிரியும், மற்றபடி ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாலே வந்து எக்கச்சக்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, நிறைய லெக் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ அது அவங்கள ஃபைண்ட் பண்றதுக்கான ஒரு சான்சஸாகவும் இது அமையுது.
அதுதான் நம்ம முன்னாடி பேச கூட சொன்னோம், சிஎஸ்கே அப்படிதான் பண்ணணும். லோக்கல் டேலண்ட்ஸ் பர்டிகுலர்லி தமிழ்நாட்டில் நிறைய ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க, நிறைய இருக்காங்க. நான் தான் சொன்னேன், கோர்ஸ் இவங்கெல்லாம் இப்போ ஒரு மணிமாறன் வந்து ஏற்கனவே ஒரு டீம்ல இருக்காரு. சாய் கிஷோர் ரிலீஸ் பண்ணல, ஆனால் not available. And Ajith ராம்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சீசன் ரஞ்சி டிராஃபி ஆடல, எதனாலும் தெரியல, இன்ஜுரினாலும் இல்லைன்னு தெரியல. அவர் is a good left arm spinner. அவரெல்லாம் என்கரேஜ் பண்ணலாம் அவங்க. அது மாதிரி DD Chandrasekhar of course is a veteran. அவர் ஏற்கனவே தமிழ்நாட்டில் முன்னாடி ஆடி திருப்பி கம்பேக் தான் வந்திருக்காரு. நம்ம இதுலயே பார்த்தோமே, தமிழ்நாடு பிரீமியர் லீக்லயே ரெண்டு மூணுல குட் ஸ்பின்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணலாம் அவங்க.
அதே போல இப்போ நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கும்போது டவுன் சவுத்துல நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அப்படின்னாலே ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னரோ இல்லை ஒரு leg spin off break bowler மட்டும் கிடையாது, இங்கேயும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சோர்ஸ் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் வெளிக்காட்டிட்டு இருக்குல்ல சார்?
ஆமா, டெஃபினட்டா. ஸோ இவங்க வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து அப்படியே தான் அதே சேம் இது. போன வாட்டி அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்த டீம் பர்ஃபார்ம் பண்ணல. இந்த வாட்டி கொஞ்சம் possibly with better motivation and better selections they possibly they can they definitely they were expected to qualify for the knock out last year. But பண்ணாமல் இருந்துட்டாங்க. சரி, வெரி அன்எக்ஸ்பெக்டட் டிசப்பாயின்மெண்ட் அவங்க அது. ஸோ இந்த வாட்டி அவங்களால ஒரு அளவுக்கு கொஞ்சம் பெட்டர் ப்ரிப்பேர்டாக வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போ லாஸ்ட்டாக டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தோன்னா இப்போ ஃபெரேரா வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ட்ரேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நல்கண்டே, டூப்ளெசிஸ் அகைன் எனக்கு தெரிஞ்ச இந்த லாஸ்ட் 3 சீசன்ல அவருக்கு ஏதோ ஒரு ஃபுல் சுத்து ஆஃப்டர் சிஎஸ்கே அவருக்கு ஒரே சுத்தலா இருக்கு டூப்ளெசிஸ்.
திருப்பி ஃபுல் சுத்து சுத்துறாரு.
ஃப்ரேசர் மெகர்க்கை வந்து ரிலீஸ் பண்றாங்க.
வெரி டிசப்பாயின்மெண்ட் தான்.
பட் ஆனா அவர் அந்த இறங்குன அந்த ஓப்பனிங் சீசன் வந்துட்டு கிட்டத்தட்ட அது பேஸ்பால் மாதிரி தான் ஆடினாரு. அந்த பேட்டை பிடிக்கிறதே பேஸ்பாலை பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சி ஆடிட்டு இருந்தாரு. மோஹித் சர்மா அண்ட் ஆல்சோ அட்டல். இதுல இன்னொன்னு என்னன்னா எல்லாருமே சொன்னது நடராஜை வந்து மோஸ்ட்லி ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போச்சு. பட் ஆனா ஸ்டில் நடராஜ் மேல மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒரு இது வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க. மற்றபடி நம்ம இங்க பார்த்தோம்னா ஸ்லாட்ஸ் வந்து ரிமைனிங் வந்து ஒரு 8 இருக்கு. அதுல 5 ஓவர்சீஸ் வந்துட்டு ஸ்லாட்ஸ் இன்னும் பெண்டிங் இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் தானே வேணும். ஏன்னா டூப்ளசிஸும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. போன வருஷம் ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் இருந்துச்சு. பட் ஆனால் அவருக்கும் இன்ஜுரி இஷ்யூஸ் இருந்துச்சு. அடுத்து ஃப்ரேசர் மெகருக்கும் ஒரு பெருசா சோபிக்கல. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஓவர்சீஸ்ல என்ன மாதிரியான ஓப்பனர்ஸா போவாங்க?
ஆமாம், சோபிக்கல. இல்லை, அவங்களுக்கு definitely they need two good batsman from overseas. அதுக்கு டெஃபினட்டாக they have to scout around. And ஒருவேளை அவங்க வந்து they will go after Iyer, Venkatesh Iyer மேலே they will have a very close இல்லை இதுன்னு தோன்றது எனக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓப்பனிங் பேட்டு வேணும். அண்டு ஒரு வேளை அவங்களுக்கு பர்ஸ் எவ்வளோ இருக்குது?
21 சார்.
21 இருக்கு. They can, I think Venkatesh Iyer will be definitely strongly இது பண்ணிடுவாங்க அவங்க.
அவங்களுக்கு 3 மோர் பிளேயர்ஸ் இருந்தால் போதும் தான் தோணும்.
ஆமாம், அதான் மாதிரி. ப்ளஸ் ஃபாரின்லேருந்து யாராவது ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இங்கிலீஷில் ட்ரை பண்ணலாம் அவங்க. அண்டு இங்கிலீஷை ட்ரை பண்ணுவாங்க. டூப்ளசி அஃப்கோர்ஸ், டூப்ளசி எல்லாம் age sir, age is catching up with him. அதனால் நிறைய டீம் அவரை வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசி.
ஏன்னா ரிலீஸ் பண்ணிச்சு, அவர் ரிலீஸ் பண்ணிட்டு திருப்பி பேஸ் ரேட்லேயே எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அவங்க மோஸ்ட்லி அவர் பேஸ் ரேட்டு அது மாரி எக்ஸ்ட்ரா ஒரு 50 lakhs, 2.53 தான் போகிறார் அவர். அதுக்கு மேலே ஒன்றும் போகிறதில்ல அவர். ஸோ டெல்லிக்கு வந்து டெஃபினட்டாக வந்து they need another spinner also. They need a good spinner. Axar Patel ஒருத்தர் போட்டுன்னு இருக்காரு. வேற யாரும் எனக்கு ஸ்பின்னர் நிறைய இது.
சரி, இப்போ நம்ம குஜராத்தையும் பார்த்தலாம். ஏன்னா குஜராத் வந்து லாஸ்ட் சீசன் வந்து டாப் ஆஃப் the table இருந்தாங்க. பட் பிளே ஆஃப்ஸ் போயிட்டு பெருசாக அவங்களுக்கு பெருசாக இது இல்லை.
பிளே ஆஃப்ல இதுவாயிட்டாங்க.
பட் அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு இது இருந்துச்சு. பட் இப்போ ரிலீஸ் பார்க்கும்போது பார்த்தோன்னா ரூத்தர்ஃபோர்டை வந்து ட்ரேட் பண்ணிட்டாங்க எம்ஐ கூட.
ஆமாம்
பட் எப்படி ரூத்தர்ஃபோர்டை பண்ணாங்க அப்படின்னு, ஏன்னா ஒரு மேசிவாக இப்போ ஹிட் கொடுத்துட்டு தான் இருக்காரு எல்லா பக்கமும் சுற்றி பார்க்கும்போது. ஷனக்கா, அண்ட் then Coetzee, Janat, அப்புறம் கெஜ்ரோலியா, அப்புறம் மஹிபல் லோம்ரார். மஹிபல் லோம்ரார் வந்துட்டு ஒரு டொமஸ்டிக் லெஜெண்ட்னே கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
Is a Rajasthan player. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. பட் ஐபிஎல் அவருக்கு பெருசாக இது இல்லை.
ஐபிஎல் ஒன்றும் கிடையாது அவருக்கு.
மற்றபடி இதை பார்க்கும்போது இதுவும் ஒரு நார்மல், அவங்களுக்கு பெருசாக ஆக்ஷனில் போய் நான் ஒரு ஃபைண்ட் பண்ணணும், மேஜர் ரிலீஸ் நான் பண்ணியிருக்கேங்கிற மாதிரியான ஒரு இதாக இல்லை இல்லை.
ஆமாம் ஆமாம் அவங்க வந்து I think most of them are retained. So அவங்களுக்கு ஃபாரின் ஸ்லீம் அந்த மூணு பேர் நாலு பேர் அப்படியே ஃபுல்லாக செட் ஆனவங்க. பட்லர்லாம். ஸோ பட்லர்லாம்
ஒரு ஃபினிஷர் தான் அவங்க அதிகமாக தேடுவாங்க.
ஆமாம், ரூத்தர் ஃபோர்டுக்கு பதிலாக யார்
மேபி டேவிட் மில்லருக்கே திரும்பி போகலாம்ல, அவங்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். டேவிட் மில்லருக்கு சான்சஸ் இருக்கு. பட் டேவிட் மில்லரு எதிர்பார்த்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கிடையாது எந்த டீம்லையுமே. அதனால தான் அவங்களால எந்த டீமே அவர் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு மேலே ரிட்டைன் பண்றது இல்லை. அதனால டேவிட் மில்லர் அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு காரணமே கன்சிஸ்டன்சி இல்லாததுதான். அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஒரு மேக்ஸ்வெல்ல ட்ரை பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோன்றது. ஒரு வேளை சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் மேக்ஸ்வெலுக்கு பின்னாடி ஃபினிஷிங் இது.
ஜிடி கொஞ்சம் அந்த சிஎஸ்கே டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி தான் வந்துட்டு எல்லாமே யூஸ் பண்றாங்க. ஸ்குவாடா இருக்கட்டும், இதா இருக்கட்டும்.
அவங்களுக்கு போலிங் ஆப்ஷன் நல்லா இருக்கு. அவங்களுக்கு ஏற்கனவே பவுலிங்லாம் நல்லா வெல் செட்டில்டு. அண்ட் அசிஷ் நேராவுடைய இதில் நல்லா பவுலர்ஸ்லாம் நல்லா பாரு. முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா அண்டு வேற யார், சாய் கிஷோர் நல்லா போட்டுட்டு இருக்காரு. Is a good success in இது ஐபிஎல். அதனால நல்ல டீம் நல்லா செட் ஆயிடுது அவங்களுக்கு. இதுமாரி ஒரு ஃபினிஷர், ஒரு பர்டிகுலர்லி ரூத்தர்ஃபோர்டு பிளேஸ்.
ஆமா, ஃபர்ஸ்ட் சீசன்ல கூட மோஹித் சர்மாவை நிறைய யூஸ் பண்ணாங்க.
ஆமாம், ஸோ ஒரு மோஹித் சர்மா திருப்பி இவங்க வாங்குவாங்களோன்னு தோன்றது எனக்கு. ஏன்னா மோஹித் சர்மா இவன் இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா டெல்லி.
ஆமா ஆமா, ஏஜ் ஃபேக்டர் பார்க்கும்போது
ஆனால் அவருக்கு ஏஜ் 36, ஏஜ் ஃபேக்டர் 36 plus, 37 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. But is a very good trier. அவரும் அந்த ஷர்துல் தாக்கூர் பேட்டர்ன், டேலண்ட்ஸ் கம்மி, பட் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி they rise up to the occasion வாங்கல. அதே மாதிரி Mohit Sharma is a good cricketer who can be used for selectively ஒரு ஃபியூ மேட்சஸ்க்கு அழகா, இன்க்ளூடிங் ஸ்லாக் ஓவர் போடுற அளவுக்கு ஒரு டேலண்ட்ஸ் இருக்கிற bowler தான் அவர். ஸ்கில்ஃபுல் bowler தான். அதனால அவர் ஒரு ட்ரை பண்ணான்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். அது தவிர I think their core players are retained and they continue to be one of the favourites for knock out.
Okay sir, இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.